Mullaitivu Paranthan A35 வீதியில் மிக நீண்ட காலமாக காணப்படும் Vadduvakal பாலத்தினை மூடி மழை வெள்ள நீர் பாய்வதால் போக்குவரத்தில் ஈடுபடும் மக்கள் சிரமத்தினை எதிர்கொள்வதோடு விபத்து ஏற்படும் சாத்தியங்கள் அதிகளவாக இருப்பதனால் பாலத்தின் இருமருங்கிலும் போலீசார் மற்றும் கடற்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளிலும் நிலவி வரும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் Mullaitivu மாவட்டத்தில் அதிக மழை தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. இதனால் நந்திக்கடல் நீர்மட்டம் நிரம்பியுள்ளது. இதனால் Vadduvakal பாலத்தின் நீர்மட்டம் உயர்ந்து பாலத்தினை மூடியதுடன் நீர் பாய்ந்தோடாமல் தேங்கியிருக்கும் நிலை காணப்படுகின்றது. அத்தோடு பாலத்தின் அணைக்கட்டுகள் சரியாக தெரியாமல் இருக்கிறது. பாலத்தின் பல இடங்களில் உடைவுகள் ஏற்பட்டு சேதமடைந்து ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றது. இதனால் வீதி எது கடல் எது என தெரியாத நிலையிலேயே பயணிகள் பயணம் செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விபத்து ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.